Welcome to our channel. இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்கப்பட்ட முதுநிலை கட்டளைதாரர் பணிக்கான எழுத்து தேர்வோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து இந்த சீனியர் பைலிஃப் எக்ஸாமுக்கு கொஸ்டின் மாடல் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் இந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்து நான் உங்களுக்கு ஆன்சர் கீஸோட போடுறேன். இந்த சேனலே உங்களுக்கு பார்ட் பிக்கு வரக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். அதாவது எல்லாருக்கும் தேவைப்படுற மாதிரி தான். Gardener, office assistant, reader, examiner இந்த மாதிரி எல்லா போஸ்டிங்க்கும் வரக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து போட்டிருக்கோம், பாருங்கள். அது இல்லாமல் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் வந்து நான் த்ரீ பார்ட்ஸாக போட்டிருக்கேன். அந்த கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு எகைன் ரிப்பீட் ஆகலாம், நிறைய கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதுவுமே பாருங்கள். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீராரும் கடலுடுத்த என தொடங்கும் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடல் எந்த ஆண்டு தமிழ்நாடு அரசினால் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலாக அறிமுகப்படுத்தப்பட்டது? Nineteen seventy. So தமிழ்த்தாய் வாழ்த்து பாடல் பற்றி நிறைய வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இதை பற்றி ஒரு கொஸ்டின்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து எல்லாருமே தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யார் பாடினாங்க, எங்கே ஃபஸ்ட்டு வந்து பாடப்பட்டது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யார் ஆட்சி காலத்தில் வந்துச்சுங்கிற முதற்கொண்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க. இந்த கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வருது. கிறித்துவ கம்பர் என்று அழைக்கப்படும் புகழை பெற்றவர் யார்? இதுவும் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். ஹென்றி ஆல்ஃபர்ட் கிரிட்டினையர். கிருஷ்ணபிள்ளைனும் கொடுத்துருப்பாங்க, ஹெச்ஏ கிருஷ்ணபிள்ளைனும் கொடுத்துருப்பாங்க, இப்படியும் கொடுத்துருப்பாங்க. மார்க்கோ போலோ தனது பயண நூலில் குறிப்பிட்டுள்ள தமிழகத்தை சேர்ந்த நகரம் எது? காஞ்சிபுரம். தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழக்கமிட்டவர் யார்? மாப்போ சிவஞானம். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். மதராஸ் மனதே என்று முழக்கமிட்டு போராடிய இயக்கத்தினர் யார்? சென்னையில் குடியேறிய ஆதி தெலுங்கர்கள். அச்சில் வெளிவந்த முதல் தமிழ் நூல் எது? தம்பிரான் வணக்கம். இதுதான் அச்சில் வெளிவந்த முதல் தமிழ் நூல். ஒரு காலத்தில் ரஷ்யாவின் பகுதியாக இருந்த தற்போதைய அமெரிக்க மாநிலம் அலஸ்கா. அமெரிக்க ஐக்கிய நாட்டின் கொடியில் எத்தனை நட்சத்திரங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன? அதில் மொத்தம் எத்தனை நட்சத்திரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி.
ஸோ அப்போ கேட்ட கொஸ்டின் இது டூ தௌசண்ட் எயிட்டீன் கொஸ்டின். அதில் பார்த்தீங்கன்னா வெளிநாடு பற்றி தான் நிறைய கேட்டிருக்காங்க நம்மளதை விட. அப்போ அந்த காவிரி பிரச்சனை போயிட்டு இருந்தனால அதை பற்றிய டீட்டெயில்ஸ் வந்து இந்த கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும் பாருங்கள். காவிரி மேல்முறையீட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் தமிழகத்துக்கு ஒதுக்கீடு செய்த தண்ணீர் அளவு எவ்வளவு? One ninety two D M C. ஒரு டிஎம்சி தண்ணீர் என்பதோட அளவு எவ்வளவு? நூறு கோடி கன அடி அளவு. தமிழக சட்டமன்றத்திலிருந்து கட்சித்தாவல் தடை சட்டத்தின்படி அவைத்தலைவர் திரு தனபால் அவர்களால் பதவி இழப்பு செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை யாது? இது அந்த டைம் வந்து ப்ராப்ளம் ஆகிட்டு இருந்திருக்கும். ஸோ அதனால் அது மாதிரி கேட்டிருக்காங்க. எயிட்டீன். காவிரி நதிநீர் பங்கீட்டு வழக்கில் கீழ்கண்டவற்றுள் சம்பந்தப்படாத மாநிலம் எது? எது சம்மந்தப்படலைன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா. மீதி எல்லாருக்குமே ப்ராப்ளம் இருந்துச்சு. கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி சம்மந்தமே படாதது ஆந்திரா. வேலண்டைன் டே என்று அழைக்கப்படும் காதலர் தினத்தில் குறிப்பிடப்படும் வேலண்டைன் என்பது கிறிஸ்துவ பாதிரியாரின் பெயர். டோக்லாம் எல்லை பிரச்சனையில் தொடர்பில்லாத நாடு எது? பாகிஸ்தான். ஒரு மசோதா நிதி மசோதாவா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் நபர்? மக்களவையின் பேரவைத் தலைவர். ஐரோப்பிய யூனியன் பொன்விழா ஆண்டில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற சொற்றொடரை மேற்கோள் காட்டி பேசிய இந்திய தலைவர் யார்? இந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் சொன்னது ஒருத்தவங்க, அதை மேற்கோள் காட்டி பேசுனது யாருன்னு கேட்டிருக்காங்க. ஏபிஜே அப்துல் கலாம். சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கணியன் பூங்குன்றனார். கூகுள் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ள இந்தியர் யார்? சுந்தர் பிச்சை. இந்த கொஸ்டின் ஆல்ரெடி வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒரு ரூபாய் காகித பணத்தில் கையெழுத்து யாரால் செய்யப்படுகின்றது? கெஸ் பண்ணுங்க.
இந்திய நிதியமைச்சக செயலாளர். வெள்ளி புரட்சி என்பது எதனை குறிக்கின்றது? இதுவுமே நீங்கள் வந்து கெஸ் பண்ணலாம். நான் இதெல்லாம் வந்து உங்களுக்கு காமன் கொஸ்டின். இந்த புரட்சிலாம் பற்றி நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா இதுக்கு நான் தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். சரி, இதுக்கு இப்போ ஆன்சர் பார்த்தலாம். இந்தியாவில் முட்டை உற்பத்தியை அதிகப்படுத்த மேற்கொள்ளும் அறிவியல் முயற்சி தான் வெள்ளி புரட்சி. என் சரிதம் என்ற நூல் யாரோடது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா உவே சாமிநாத ஐயர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்று நூல். உவே சாமிநாத ஐயர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், தமிழ் தாத்தா அப்படின்னு ஆசையாக அழைக்கப்படுறவர் உவே சாமிநாத ஐயர் தான். அதை தெரிஞ்சு வச்சுக்காங்க. இயேசு கிறிஸ்துவின் சீடர்களில் இந்தியாவிற்கு வந்து இந்தியாவில் மரித்த சீடர் யார்? Saint Thomas. தற்போது கிறிஸ்தவ மதத்தில் பைபிளில் பயன்படுத்தப்படும் தேவன், கர்த்தர் என்கின்ற வார்த்தைகளை உருவாக்கியவர் யார்? ஆறுமுக நாவலர். வைச மத பற்றாளர் மொத்தமாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஆறுமுக நாவலர். பஞ்ச பாண்டவர்களான நகுலன், சகாதேவன் ஆகியோரின் தாயார் மாத்ரி. அமெரிக்காவின் சேலம் நகரம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? மகசூசெட்ஸ். அமெரிக்க அதிபரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டு? நான் முன்ன சொன்ன மாதிரியே இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா நிறையவே அந்த வெளிநாட்டை பற்றி தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். நான்கு ஆண்டுகள். இந்த சீனியர் பைலிஃப்க்கு வந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ் வந்து டஃப்பாக தான் இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்ல முடியல. கொஞ்சம் கேர் எடுத்தே படிங்க நிறைய. நீதிமன்ற தீர்ப்புகளை முதலில் தமிழில் மொழிபெயர்த்து நூலாக வெளியிட்டவர். இது வந்து உங்களுக்கு மெட்ராஸ் எக்ஸாமில் அடிக்கடி கேட்டுட்டு தான் இருக்காங்க. மாயவரம் வேதநாயகம் பிள்ளை. பதினெட்டாம் நூற்றாண்டில் தென்னிந்திய வரலாற்றை அறிய உதவும் நாட்குறிப்பு யாருடையது? இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். ஆனந்தரங்கம் பிள்ளை. இவரோட நாட்குறிப்பு வச்சு தான் அந்த வரலாறு வந்து இப்பவும் தெரிஞ்சுக்கிறாங்க. அவர் ஃபுல்லாகவே இந்த டைரியில் பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிருப்பாரு. நடப்பு தமிழாண்டின் பெயர் யாது? ஹே விளம்பி.
மதுரை காமராசர் பல்கலைக்கழக சம்பந்தமான பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான பேராசிரியை நிர்மலா தேவி சம்பந்தமான நிகழ்வு குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட இந்திய ஆட்சி பணி விசாரணை அதிகாரி யார்? ஸோ இந்த இஷ்யூ வந்து அப்போ ரொம்ப டூ தௌசண்ட் எயிட்டீன்லாம் இருந்துச்சு. அதுக்காக யாரை நியமிச்சாங்கன்னு கரண்ட் அஃபேர்க்காக கேட்டிருக்காங்க. சந்தானம். உச்சநீதிமன்ற கொலிஜியம் உச்சநீதிமன்ற நீதிபதி பதவிக்கு பரிந்துரை செய்த பெயரை மத்திய அரசு மறுபரிசீலனை செய்ய கேட்டுக்கொண்டு மீண்டும் கொலிஜியம் பரிந்துரை செய்ய முடிவு செய்துள்ள நீதிபதியின் பெயர் யாது? இந்த கொஸ்டின் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கே இவ்வளோ நேரம் படிக்க வேண்டியா இருக்கும் போல். K M Joseph. ஆனால் இப்போ கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப பயப்பட வேணாம். கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் ஈஸியாக தான் இருக்கும். இப்போ இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாம் கொஞ்சம் இந்த அளவுக்கு டஃப்பாலாம் இல்லை, ஈஸியாக தான் இருக்குது. மாநில பல்கலைக்கழகங்களின் இணைவேந்தர் யார்? சம்பந்தப்பட்ட துறையின் மாநில அமைச்சர். இரண்டாம் உலகப் போரின் போது பாகிஸ்தான் எந்த நாடுகளின் கூட்டணியில் அங்கம் வகித்தது? இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போரின் போது பாகிஸ்தான் என்ற நாடே உருவாகவில்லை. இதுதான் இதுக்கு ஆன்சர். ஓரின சேர்க்கையாளர்கள் இந்திய தண்டனை சட்டத்தில் எந்த பிரிவை செல்லாது என்று அறிவிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளனர்? இந்த பிரிவு பார்த்தீங்கன்னா three seventy seven. Nine one six ஆபரண தங்கத்தில் உள்ள தங்கத்தின் சதவீதம் என்ன? இது வந்து ஒரு காமன் கொஸ்டின், உங்களுக்கு ரிப்பீட் ஆகுது. Ninety one point six percentage. இந்த தங்கத்தோட அந்த பியூரிட்டி லெவல் எவ்வளோ இருக்குன்னா நைன்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ். வாராந்திர விடுமுறை இந்த முறையை அறிமுகப்படுத்தியவர்கள் யார்? ரோமானியர்கள். வீக்கெண்ட் அப்படிங்கிற அந்த முறை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரோமானியர்கள். தமிழ்நாட்டில் தோன்றிய மிக தொன்மையான தமிழர் முருத்து மருத்துவ முறை. இப்போ நான் ரிப்பீட்டடாக அந்த பார்ட் பி கொஸ்டின்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தேன் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை நான் கொடுத்துருந்தேன். சித்த வைத்தியம். சித்த வைத்தியம் தான் பாரம்பரிய முறை அப்போலேருந்தே பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சித்தர்கள் தான் அந்த காலத்து மூலிகை மடி மருந்துகள்லாம் தயாரித்து மருத்துவம் பார்த்தாங்கனால ஃபஸ்ட்டு வந்தது பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியம் தான். லாப நோக்கத்திற்காக செயல்படாத வங்கி. இதே கொஸ்டின் வந்தீங்கன்னா குரூப் ஃபோரில் அடிக்கடி கேட்பாங்க. இந்திய ரிசர்வ் வங்கி. இந்திய ரிசர்வ் வங்கி பற்றிய கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒன்று வரும். இதை பற்றி நான் நிறைய கொடுத்துருக்கேன், முன்னாடி கொடுத்த வீடியோஸில் போய் ரெஃபர் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸ்லையுமே வங்கி பற்றி ஒரு கொஸ்டின், நீதிமன்றம் பற்றி ஒரு கொஸ்டின், காமனாக இதெல்லாம் கவர் பண்ணி தான் கொடுத்துருப்பேன், பாருங்கள். இந்த பேங்க் வந்து எப்போ அந்த அஞ்சு ரூபாய் நோட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியிட்டது, இந்த மாதிரிலாம் கூட கேட்குறாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் சொந்தமாக ரயில் வைத்திருந்த தமிழன் யார்? சொந்தமாக இவர் வந்து ரயில் வச்சிருந்திருக்காரு.
டி நம்பெருமாள் செட்டி. விமான இறக்கையின் கீழ்ப்பரப்பு சமமாகவும் மேற்பரப்பு வளைவாகவும் இருப்பது ஏன்? இந்த கொஸ்டினும் அடிக்கடி வந்திருக்கு. மாறுபட்ட அழுத்தத்தை உண்டாக்கி விமானத்தை மேலெழும்ப செய்யறதுக்காக தான் அந்த மாதிரி இருக்கு. மூடிய பொருளாதாரம் என்பது அயல்நாட்டு வாணிபத்தை அனுமதிக்காது. அதுதான் மூடிய பொருளாதாரம். புதுச்சேரி அரசின் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். குரூப் ஃபோர்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை வந்திருக்கு. அது மாதிரி மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்லேயுமே ரிப்பீட்டடாக வந்திருக்கு, பாரதிதாசன். ஏன்னா நம்மளுக்கு எப்படி தமிழ்தாய் வாழ்த்து பாடல் வந்து தமிழ்நாட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி புதுச்சேரி சம்மந்தப்பட்ட இந்த கொஸ்டின் மட்டும் ரிப்பீட்டடாக வருது. தமிழ் மொழி அலுவல் மொழியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள வெளிநாடுகள் எது? இது நான் வந்து ஆல்ரெடி நம்மளோட வீடியோவில் கொடுத்துருக்கேன். சிங்கப்பூர், மலேசியா. இதுதான் வந்து தமிழ் மொழி அலுவல் மொழியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள வெளிநாடுகள் சிங்கப்பூர், மலேசியா. அது மாதிரி தமிழுக்குனே தம் மாநாடு நடத்தின ஃபஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா எந்த நாடுனா மலேசியா தான். அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவும் கேட்குறாங்க உங்களுக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தை தமிழகத்துடன் இணைக்க போராடி வெற்றி கொண்ட தலைவர் யார்? நேசமணி, ஏ நேசமணி. நீதிபதிகளே நீதிபதிகளை நியமிக்கும் முறை எந்த நாட்டில் பின்பற்றப்படுகிறது? எங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸில். கொரியா வடகொரியா தென்கொரியா என்று எதற்கு பின்னர் பிரிக்கப்பட்டது? இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் தான் கொரியா வடகொரியா தென்கொரியா அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. தோல் சீலை போராட்டம் என்பது யாருக்கு எதிராக நடந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருவிதாங்கூர் சமஸ்தானத்திற்கு எதிராக நடைபெற்றது தான் தோல் சீலை போராட்டம். ஏற்றுமதிக்கு என பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டால் அவை எவ்வாறு அழைக்கப்படும்? உள்நாட்டு வியாபாரம். இறக்குமதி செஞ்சால் அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா உள்நாட்டு வியாபாரம். அனைத்து மதத்தினரும் குழந்தைகளை தத்து எடுப்பதற்கு வழிவகை செய்யும் சட்டம் எது? இந்து தத்தெடுப்பு நிமிஷம் இந்து தத்தெடுப்பு மற்றும் பராமரிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு.
இந்திய கிறிஸ்தவர் ஒருவர் இறக்கும் பட்சத்தில் அவரது சொத்துக்கள் எந்த சட்டத்தின்படி வாரிசுகளை அடையும்? இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா நிறைய சட்டம்லாம் கேட்டிருக்காங்க பாருங்கள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திய வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் இந்திய அரசியலமைப்பில் ஆர்டிக்கிள், அதாவது அந்த உறுப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த ஆர்டிக்கல் படி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது. இது ஆல்ரெடி ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, த்ரீ செவன்ட்டி. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்தியாவிற்கு வழங்கப்பட்டுள்ள மற்றொரு பெயர் யாது? பாரத். புத்தர் பிறந்த லும்பினி தற்போது எங்கு அமைந்துள்ளது? நேபாளம் நாட்டில் அமைந்துள்ளது. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பார்ட் பி ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின்ஸ்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்தியாவில் எந்த அரசர் நெப்போலியனுடன் ஒப்பிடப்படுகிறார்? இது வந்து நிறைய தடவை பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. எந்த அரசர் பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். இவர் தான் வந்து நெப்போலியனுடன் ஒப்பிடப்படுகிறார். மக்களவையில் புதுச்சேரிக்கு எத்தனை உறுப்பினர் இடங்கள் உள்ளன? ஒரு இடம். பின் வருவனவற்றுள் எது இரட்டை கிளவி கிடையாது? இதில் எது இரட்டை கிளவி கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா வருக வருக என்று வரவேற்றால், இது வந்து இரட்டை கிளவி கிடையாது. தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கொரு குணமுண்டு என கூறியவர் யார்? நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை. அவர் தான் தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டுன்னு சொல்லியிருக்காரு. இது இல்லாமல் பாரதியார் குவாட்ஸும் பாரதிதாசன் குவாட்ஸும் பார்த்துக்காங்க, அடிக்கடி அது கேட்பாங்க உங்களுக்கு. அவங்க மேக்ஸிமம் பாரதியார் பண்ண அந்த பாட்டு, பாரதிதாசன் அவர் பாடின பாட்டுலேருந்து அந்த உங்களுக்கு லைன் கொடுக்குறாங்க, ஈஸியாக இருக்கட்டும்னு. மகாபாரத போர் எவ்வளவு காலம் நடைபெற்றது? எயிட்டீன் டேஸ், பதினெட்டு நாட்கள். பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் படைக்கலத்தில் காயமுற்ற போர் வீரர்களுக்கு மருத்துவ உதவி செய்த ஒரு சிறந்த செவிலியர். தமிழ்நாடு நீதிமன்ற அமைச்சு பணியாளர்களின் பணிநிலை மேலிருந்து கீழாக வரிசைப்படி சரியானது எது? இதில் எது வந்து கரெக்டான ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா இதுதான். தலைமை நிர்வாக அதிகாரி, அப்புறம் சிரஸ்தரார், தலைமை எழுத்தர், இளநிலை உதவியாளர், முதுநிலை கட்டளைதாரர், அலுவலக உதவியாளர்.
கானல் நீர் என்பது கோடை காலத்தில் மணற்பரப்பில் பாலைவனங்களில் நீர் இருப்பது போன்று காணும் மாயத்தோற்றம். கானல் நீர் வந்து மாயத்தோற்றம். நான் வந்து இந்த கொஸ்டினுக்கு நான் ப்ரீவியஸ் வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். இந்தியாவில் நிதி ஆண்டு வருமான வரி மதிப்பீட்டு ஆண்டு என்பது எந்த காலத்தை குறிப்பிடுகின்றது? எப்போ கணக்கிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்றுலேருந்து அடுத்த இயர் வந்து மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும். இதுதான் வந்து உங்களுக்கு வருமான வரி மதிப்பீட்டு ஆண்டு அந்த பீரியட். சரி, இதில் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் தான், சாரி மேக்ஸ் கொஸ்டின்ஸ் தான். இந்த மேக்ஸ் கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் நான் உங்களுக்கு தனி வீடியோவை எடுத்து போட்டுறேன். இது ஒரு பத்து கொஸ்டின்ஸ் இருக்குது. நான் டீட்டெயிலாகவே உங்களுக்கு வந்து எப்படி வரும் பேசிக் மேக்ஸ் எல்லோரும் பார்க்குற மாதிரி போட்டுறேன். அப்போ எல்லாருக்குமே யூஸ் ஆகும். ஏன்னா இவங்க சீனியர் பலிஃப்னா அவங்க மட்டும் தான் பார்க்கலான்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ எல்லாருக்குமே யூஸ் ஆகிற மாதிரி தான் இந்த சம் இருக்குது. நான் தனி வீடியோவாக உங்களுக்கு இதை போட்டுறேன். ஆனால் சம்மெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப டஃப்லாம் கிடையாது. ரெண்டு மூணு கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் சம் வந்து ஈஸியாக போடலாம். நம்ம சம்மை விட்டுட்டு அடுத்த கொஸ்டின்ஸ் பார்த்துடலாம். நீங்கள் இந்த சம்முக்கு ஆன்சர் வேணும் அப்படின்னா அடுத்த வீடியோ போட்டுருவேன், அதில் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கூட கொடுத்துருக்காங்க பாருங்கள். டூ தௌசண்ட் எயிட்டீன் நடந்தப்போ இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது சம் முடிஞ்சு அடுத்து வர கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள தமிழ் பகுதியை படித்து அது சம்பந்தமாக ஆங்கிலத்தில் கேட்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கு ஆங்கிலத்தில் மட்டும் பதிலளிக்க வேண்டும். கொஸ்டின் வந்து உங்களுக்கு தமிழில் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து இங்கிலீஷில் அதுக்கு வந்து ஆன்சர் எழுதுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பேரா கொடுத்துருக்காங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு கொஸ்டின் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், அடுத்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். பண்டைய இந்தியாவில் வானசாஸ்திர அறிஞர் வராகமித்திரர் என்பவர் குப்தர் காலத்தில் வாழ்ந்து வந்தார். பண்டைய இந்தியாவில் புகழ்பெற்ற ஆறு பல்கலைக்கழகங்கள் இருந்தன. அவற்றில் நாலந்தா பல்கலைக்கழகம் மிகவும் புகழ்பெற்றது. இங்கு நுழைவுத் தேர்வு நடத்தி தான் மாணவர்கள் அனுமதிக்கப்பட்டார்கள். இது வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இங்கே என்ன கேட்டிருக்காங்க, who was the astronomer lived in the ancient India during Gupta period. இப்போ இங்கிலீஷில் கேட்டாங்க, நமக்கு ஆன்சர் தெரியும். நான் வேணா உங்களுக்கு தெரிகிற மாதிரி காட்டுறேன். இப்போ வராகமித்திரன்னு தெரியும், ஆனால் நீங்கள் அது இங்கிலீஷில் தான் எழுதணும். அப்போ நீங்கள் ஈஸியாகவே எழுதிடலாம். Varahamihira was the astronomer lived in ancient India during Gupta period. போதும், இதுக்கு ஆன்சர் எழுதுனா போதும். அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, how the students were admitted in Nalanda university. Students வந்து எப்படி அட்மிட் பண்ணுறாங்க நாலந்தா யூனிவர்சிட்டியில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, நுழைவுத் தேர்வு நடத்தி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் சிம்பிளாக சொல்லிடலாம், the students were admitted by conducting the entrance test அப்படின்னு கூட எழுதிடலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே நீங்கள் இங்கிலீஷில் எழுதுனா போதும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மட்டும் வராத மாதிரி கொஞ்சம் பார்த்து கரெக்டாக எழுதிக்கணும், அவ்வளோதான். பட் இப்போ இதே மாடலில் கொஸ்டின் இருக்குமா அப்படின்னா எனக்கு தெரியல எப்படின்னு. ஜஸ்ட்டு அப்போ கொடுத்த கொஸ்டினுக்கு இப்படிலாம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்கங்கிறது உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன் ஆல்ரெடி. அது பேராவாக இந்த மாதிரி கூட கொடுத்து அதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்குற மாதிரி வரலாம்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. பேராகிராஃப் வந்து இங்கிலீஷில் கொடுத்துட்டு அடுத்த கொஸ்டின் வந்து தமிழில் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் தமிழ்லேயும் அதுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களா அந்த மாதிரி பார்க்குறாங்க. இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, Rajalakshmi was struck by polio at the age of five. She is today an allrounder. She wants to do something good for the girl children in her home town. அப்புறம் இவங்க வாங்கின அவார்டு இங்கே கொடுத்துருப்பாங்க. She was awarded Kalpana Chawla award for the year two thousand nine. இப்போ இதை வச்சு ரெண்டு கொஸ்டின் உங்களுக்கு சொல்லிடுற மாடலுக்கு. ராஜலட்சுமி தனது ஐந்தாவது வயதில் எதனால் பாதிக்கப்பட்டார்? இங்கே கொடுத்துருக்காங்களே ஸ்ட்ரக் பை போலியோன்னு. அப்போ நீங்கள் அழகாக எழுதணும். நீங்கள் ராஜலட்சுமி தனது ஐந்தாவது போலியோவால் பாதிக்கப்பட்டார் அப்படின்னு எழுதணும். கரெக்டாக எழுதணும் அந்த தமிழில். அடுத்து ராஜலட்சுமிக்கு வழங்கப்பட்ட விருதின் பெயர் என்ன? நீங்கள் என்ன எழுதணும்? ராஜலட்சுமி வழங்கப்பட்ட விருதின் பெயர் கல்பனா சாவ்லா விருது. எந்த இயர்னு எழுதலாம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கல்பனா சாவ்லா விருது அப்படின்னு கொடுக்கலாம். ஸோ இது எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்கிறேன். அடுத்தடுத்த கொஸ்டின் கூட நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். நான் வேணால் இப்படியே வைக்கிறேன். ஒரு நிமிஷம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை கொஸ்டின் வந்து நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். இந்த கொஸ்டினுக்கு நீங்கள் வந்து ஆன்சர் தேடணும். ஓகே, நம்ம அடுத்து போயிடலாம். It was obvious that he wanted to do something special. இது இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கொடுத்துருக்க வேர்டு அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருக்க வேர்டுக்கு சினானிம்ஸ் கேட்டிருக்காங்க. ஆப்வியஸ் அப்படின்னா இங்கே என்ன வரும்னா கிளியர், அதுதான் கரெக்டு. கிளியர் நான் மேக்ஸிமைஸ் பண்ணி வச்சுறேன் உங்களுக்கு ஈஸியாக. அடுத்து வந்து சஃபிஸ்ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? சஃபிஷியன்ட் அப்படின்னா நமக்கு போதுமான அளவாக தான் சஃபிஷியன்ட் சொல்லுவோம். If that will not suffice I will bound to pay in ten times over. நீங்கள் அண்டர்லைன் பண்ண வேர்டுக்கு சினானியம்ஸ் பார்க்கணும், அவ்வளோதான். நீங்கள் மற்ற வேர்டு வந்து நீங்கள் குழப்பிக்க வேணாம். சஃபிஷ் அப்படின்னா போதுமான அளவு, இங்கே அதுக்கு கரெக்டான சினானியம்ஸ் இனஃப், இதுவும் வந்து போதுமானது அப்படின்னு தான் மீனிங் இருக்கும். அடுத்து இங்கே வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா ஆன்டனியம்ஸ் கேட்டிருக்காங்க. Someone breached the mud bunds at night. Breached. So அப்போ இங்கே என்ன வரலான்னா சிமெண்டட். அடுத்து கான்ட்ரவர்சஸ். கான்ட்ரவர்சஸ்னால் ஒத்து போகாதது, அதுதான் கான்ட்ரவர்சஸ், வேறுபட்ட கருத்துகள் அந்த மாதிரி. இப்போ வந்து உங்களுக்கு அக்ரிமெண்ட்னா ஒத்து போகிறது, அது ஆன்டனியம்ஸ். அடுத்து find out the odd word from the list below. இதில் எது ஆட் வேர்டுன்னு நீங்களே பார்க்கலாம். காமன், ஸ்ட்ரேஞ்ச், யூஷுவல், ரெகுலர் நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த ஸ்ட்ரேஞ்ச் தான் வந்து உங்களுக்கு ஆட் ஒன் அவுட். ஏன்னா காமன், யூஷுவல், ரெகுலர்லாம் ஒரு பொதுவானது, யூஸ்வலாக பண்ணுறது, ரெகுலராக பண்ணுறது, பொ காமனாக பொதுவாக பண்ணுறது. ஸ்ட்ரேஞ்ச்னா வேறுபட்டதுன்னு மீனிங்கு. அடுத்து நெக்ஸ்ட்டும் பார்த்தலாம் ஹானர், பிரேவ், வண்டர்ஃபுல், எக்ஸலண்ட். இதில் வந்து உங்களுக்கு ஹானர், இது வந்து டிஃப்ரெண்ட்.
Find out the word that has a got a wrong prefix. Prefix தான் முன்னாடி வர வேர்டு, ஓகேங்களா? இதில் வந்து எது தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்வென்சிபிள் ஓகே கரெக்டு தான், இன்டெலிபிள் கரெக்டு தான், மால் நரிஷ்டு கரெக்டு தான். இதில் வந்து உங்களுக்கு தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான், அன்அக்சசபிள் வராது. ஆக்சுவலாக இன்அக்சசபிள் வேணால் வரும், அன்அக்சசபிள் வராது. அப்போ இங்கே தான் ப்ரிஃபிக்ஸ் வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. அடுத்து find out the word that has got a wrong suffix. இப்போ இதில் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேபிட்டலிஸ்ட் உண்டு, வயலன்ஸ் உண்டு, ஈக்குவாலிட்டியும் உண்டு. ஆனால் எது கிடையாதுன்னா வயலின்னு கிடையாது, வயலின் தான் அது, வயலின் வராது. ஸோ சஃபிக்ஸ்னால் பின்னாடி வர்றது தப்பாக எதற்குன்னு கேட்குறாங்க, சரிங்களா? ப்ரிஃபிக்ஸ்னால் முன்னாடி வர எழுத்து. அடுத்து fill in the blanks. There is a cash dash the money purse. இப்போ மணி பர்ஸ்னால் இன் த மணி பர்ஸ், மணி பர்ஸ்க்குள்ளே கேஷ் வந்து மணி பர்ஸ்க்குள்ளே இருக்குது, உள்ளே இருக்குன்னா இப்போ இன், அதான் இங்கே கரெக்டாக வரும். இங்கே என்னென்ன கொடுத்துருக்கான்னு பார்த்துக்கோங்க. In, at, for, of, on, with, between இருக்குது. இதை வச்சு தான் ரெண்டு கொஸ்டின் அட்டன் பண்ணணும். The boy is standing dash the two pillars. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெட்வீன், ரெண்டு பில்லருக்கு இடையில நின்னான், அதுதான். The boy is standing between the two pillars, இதான் இது கரெக்ட் ஆன்சர். கீழ்கண்ட தொண்ணூத்தாறு முதல் நூறு வரையான ஆங்கில எழுத்துக்களுக்கு விரிவாக்கம் தருக. நீங்களே கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். சிபிஐ, சிபிஐனா தெரியும் எல்லாருக்குமே, சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், அதுதான் சிபிஐ. சிபிஐக்கு கேஸ் போயிடுச்செல்லாம் சொல்கிறாங்களா, Central Bureau of Investigation, C B I. U P S C, U P S C அப்படின்னா Union Public Service Commission, Union Public Service Commission, அதுதான் யூபிஎஸ்சி. அடுத்து என்சிஇஆர்டி, என்சிஇஆர்டி அப்படின்னா National Council of Educational Research and Training, National Council of Educational Research and Training. அப்புறம் டான்சி, டிஏஎன்எஸ்ஐ, டான்சி அப்படின்னா Tamil Nadu Small Industries Corporation Limited, Tamil Nadu Small Industries Corporation Limited தான் டான்சி. எல்டிடிஇ, எல்டிடிஇனா Liberation Tigers of Tamil Eelam, Liberation Tigers of Tamil Eelam, இதுதான் வந்து எல்டிடிஇ. ஸோ உங்களுக்கு நான் அதில் எல்லாமே கவர் பண்ணிட்டேன். இதுக்கு ஃபுல்லாகவே நான் சர்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். சப்போஸ் இதில் ஏதாவது உங்களுக்கு வந்து மிஸ்டேக்குன்னு தெரிஞ்சாலோ இல்லை நான் தப்பாக ஆன்சர் கொடுத்துருக்கேன் நீங்கள் ஃபீல் பண்ணாலும் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. அடுத்து அவங்க படிக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேக்ஸுக்கு வந்து நான் அடுத்து நான் வீடியோ போட்டுறேன், நீங்கள் அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இது இல்லாமல் மேக்ஸுக்கு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எல்லாரும் எம்ஹெச்சுக்கு படிக்கிறவங்க, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் படிக்கிறவங்க எல்லாருக்குமே யூஸ் ஆகிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் மேக்ஸு, அதையும் பாருங்கள். Thank you for வாட்சிங். All the best for your examination.